nadodikadhaigal கதை 1. கடல் நீர் ரொம்ப உப்பாக இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது ஏன் உப்பாச்சு அப்படின்னு சொல்லி கற்பனையாக ஜப்பானில் ஒரு கதை இருக்குது. அந்த கதையோட பேர் தான் உப்பு கடல். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் தொடர்ச்சியாக கதை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஜப்பானில் ஒரு கிராமத்தில் ஒரு அண்ணனும் தம்பியும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வராங்க. அண்ணனுக்கு முதல்ல கல்யாணம் ஆயிடுது. அண்ணனும் அண்ணியும் தம்பியை ரொம்பவே பாரமாக நினச்சனால தம்பியை நீ தனியாக போய் வாழ்ந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாங்க. இது கேட்க கஷ்டமாக இருந்தாலும் தம்பி அண்ணனோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லி தனியாக போய் வாழ ஆரம்பிக்கிறான். தனியாக வாழ போனவன் அந்த ஊர்லேயே வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வயலில் வேலை செஞ்சு கிடைக்கிற கூலியில் ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனால் எல்லா கதையிலையும் நடக்கிற திருப்பம் மாதிரி அந்த ஊருக்கு திடீர்னு வெள்ளப்பெருக்கு வந்துடுது. அதனால வயல் முழுக்க வெள்ளம் நிற்கிது. வெள்ளம் நிற்கிறனால தம்பியால் வயலில் வேலை செய்ய முடியல. அதனால சம்பாத்தியமும் இல்லை. இதனால பட்டினியாக இருக்காங்க. மனைவி பட்டினியாக இருக்கிறத பார்த்த தம்பிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால அண்ணன் கிட்ட போய் உதவி கேட்கலான்னு, எனக்கு கொஞ்சம் அரிசி கொடு, வயலில் திருப்பி வேலை கிடைச்சதும் நிச்சயம் உனக்கு திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி இவன் கெஞ்சி கேட்குறான். ஆனால் அண்ணனும் ரொம்ப கோவம் வந்து, உன்னை பார்த்துக்க முடியாம தான் விரட்டி விட்டேன், இப்போ திருப்பி என்கிட்டயே உதவி கேட்குறியா, வெளியே போ அப்படின்னு சொல்லி தம்பியை ரொம்ப கடினமாக பேசி அனுப்பிச்சிடறான். இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டே வந்த தம்பி நடந்து நடந்து கடைசியாக ஒரு காட்டுக்குள்ளே போயிடறான். இந்த காட்டுக்குள்ளே போனால் ஒரு பெரிய மரத்துக்கு கீழே ஒரு முதியவர் உட்கார்ந்துருக்காரு. அவரை பார்த்ததும் எனக்கு நடந்த எல்லாத்தையும் அவன் சொல்லி அழுக ஆரம்பிக்கிறான். இது எல்லாம் கேட்ட முதியவர், சரிப்பா நான் உனக்கு ஒரு உபகாரம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம காட்டு கோயிலுக்கு பின்னாடி ஒரு சின்ன குகை இருக்குது. அந்த குகையில் குள்ளர்கள் வாழ்கிறாங்க. அந்த குள்ளர்களுக்கு கோதுமை ரொட்டினா ரொம்பவே இஷ்டம். இந்தா நான் உனக்கு ஒரு கோதுமை ரொட்டி தரேன், கொண்டு போய் இந்த கோதுமை ரொட்டியை அவங்கள்ட்ட கொடு. அவங்க சாப்பிட்டு சந்தோஷமாகி பதிலுக்கு என்ன வேணும்னு உங்ககிட்ட கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நீ வந்து கல் இயந்திரம் வேணும் அப்படின்னு கட்டாயமாக கேட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாரு. இதெல்லாம் கேட்டு இந்த தம்பியும் அதே போல் செஞ்சு இந்த கல் இயந்திரத்தை வாங்கிட்டு இந்த முதியவர்கிட்ட வரான். இந்த முதியவர், நீ இந்த கல் இயந்திரத்தை என்ன வேணும்னு சொல்லிட்டு வலதுபுறமாக சுத்துனேன்னா அது வந்து உனக்கு கொட்டிக்கிட்டே இருக்கும். அது எப்போ நிற்கணும்னு நினைக்கிறியோ அப்போ இடதுபுறமாக சுத்துறேன்னா அது நின்றுடும் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷம் ஆன இந்த தம்பி முதியவருக்கு நன்றி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நடந்ததெல்லாம் அவன் மனைவி கிட்ட சொல்றான். சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கல் இயந்திரத்தை வலதுபுறமா சுத்தி வேணுங்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு இடதுபுறமா சுத்தி நிப்பாட்டிடுறாங்க. இதனால ரெண்டு பேரும் அந்த ஊர்லயே பெரிய செல்வந்தர்களா மாறிடுறாங்க. என்னடா இவன் நம்ம கிட்ட அரிசி கேட்டுட்டு இருந்தவன் இப்ப எப்படிடா இப்படி பணக்காரானா அப்படின்னு ரொம்பவே ரொம்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்ச அண்ணன் தம்பியோட வீட்டுக்கு வந்து ரகசியமா என்ன பண்றான்னு பார்த்துட்டு இருக்கான். அந்த நேரம்னு பார்த்து தம்பி வலதுபுறமா சுத்தி கொஞ்சம் காசு எடுக்கிறத பார்த்துறான். இதை மட்டும் பார்த்தாம எப்படியாவது இந்த கல் இயந்திரத்தை அபகரிச்சுட்டு போகணும், அபகரிச்சா மட்டும் பத்தாது இந்த ஊரை விட்டே ஓடிடணும், அப்பதான் இந்த கல் இயந்திரத்தை கேட்டு தம்பி சண்டை போட மாட்டான் அப்படின்னு சொல்லி இயந்திரத்தை திருடி கப்பல்ல வச்சு வேற நாட்டுக்கு போறான். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. அண்ணன் வந்து ரொம்ப இனிப்பு பிரியன், அதனால இனிப்பு பண்டமா வேணும் அப்படின்னு வலதுபுறமா சுத்துறான். நிறைய இனிப்பு பண்டம் வந்து விடுது.
நல்லா திருப்தியாக சாப்பிட்ட இவனுக்கும் ரொம்ப தித்திப்பாக இருக்குது, திகட்ட ஆரம்பிக்குது. திகட்டும் போது கொஞ்சம் உப்பு எடுத்து நாக்கில் வச்சா இந்த திகட்டுறது நின்றுடுமே அப்படின்னு நினச்ச அவன் உப்பு வேணும்னு சொல்லிட்டு வலதுபுறமாக சுற்றுறான். உப்பு கொட்ட ஆரம்பிக்குது. கொஞ்சம் உப்பு எடுத்து நாக்கில் வச்சு தித்திப்பை குறைச்சிக்கிட்ட அவனுக்கும் இடதுபுறமாக சுற்றினாதான் நிற்குன்ற இது தெரியாததுனால உப்பு கொட்டிக்கிட்டே இருக்கு. உப்பு நிறைய கொட்டிகிட்டே இருக்கனால வெயிட் தாங்க முடியாத கப்பலும் கடலுக்குள்ளே மூழ்கி போகுது. அதனால அண்ணனும் அண்ணனோட குடும்பமும் கடலுக்குள்ளே மூழ்கி செத்து போயிடுறாங்க. இடதுபுறமாக கல் இயந்திரம் சுத்தாதனால கடலில் உப்பு நிறைய சேர்ந்துக்கிட்டே இருக்கு. இதனால தான் கடலோட நீர் உப்பாக இருக்கு அப்படின்றது ஜப்பானில் உள்ள ஒரு சுவாரஸ்யமான கற்பனை கதை. இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த நாடோடி கதைகள் அடுத்த வாரம் பார்க்கலாம். அது வரைக்கும் வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற கதைகள் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.